அஸ்ஸலாமு அலைக்கும். Hi guys, welcome to my channel. எல்லோரும் எப்படி இருக்கிறீங்க? அல்ஹம்துலில்லாஹ், நான் நல்லா இருக்கேன், நீங்கள் நல்லா இருக்கேன்னு நம்புகிறேன். புதுசாக யாராவது என்னோடய சேனலை பார்த்துக்கிட்டீங்கன்னா பாருங்கள். என்னோடய வீடியோஸ் உங்களுக்கு பிடிச்சிருந்தா மறக்காமல் லைக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்தில் உள்ள பெல் ஐக்கானே கிளிக் பண்ணிடுங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோட நோட்டிஃபிகேஷன் உங்களுக்கு உடனுக்குடன் வந்து சேரும். வீடியோ மிஸ் பண்ணாமல் பார்க்கலாம். நான் ஒரு ரிக்வெஸ்ட் வைக்கிறேன். என்னென்னு பார்த்தீங்கன்னா, என்னோடய வீடியோஸை உங்களோட ஃபேமிலி ஃப்ரெண்ட்ஸுக்கு மறக்காமல் ஷேர் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணி லைக் பண்ணி கமெண்ட் பண்ண சொல்லுங்கள், மறந்துடாதீங்க. வாங்க இப்போ வீடியோக்குள்ளே போகலாம். இன்றைக்கி என்ன விளாக்குன்னு பார்த்தீங்கன்னா, நம்மளுக்கு வந்து பக்ரீத் ரொம்ப நெருங்கி பக்கத்தில் வந்துருச்சு. பக்ரீத்துக்கு சில திங்ஸ்லாம் ஆர்டர் போட்டிருந்தேன். அது வந்து வர கொஞ்சம் லேட் ஆயிடுச்சு. அதனால் பார்த்தீங்கன்னா இப்போ நம்ம மதுரையில் போய் பக்கத்தில் வாங்கிடலாம், ஆன்லைனில் வந்து வர கொஞ்சம் லேட்டாகிற மாதிரி தெரியுதுன்னு சொல்லிட்டு நான் உடனே மதுரைக்கு கிளம்பிட்டேன். அங்கே போன வீடியோஸ் தான் இப்போ உங்களுக்கு நான் ஷேர் பண்ணியிருக்கிறேன். எனக்கு ட்ராவல்னாலே ரொம்ப பிடிக்கும். எப்போவுமே ட்ராவல் பண்ணிக்கிட்டே இருக்கேன் லைஃப்பில் அப்படின்னு நினைக்கிறவேனா. ஆனால் வந்து பைசா தான் வேணும். பைசா இருந்தால் நம்ம எங்கே வேணாலும் போகலாம். இப்போ வந்து நம்ம கடை வச்சுருக்கனால கொஞ்சம் கடைக்கு திங்ஸ் வாங்குறதுக்காக நம்ம அடிக்கடி வெளியூர் போகிறனால அந்த ஆசையை நான் இதன் மூலயமா நிறைவேற்றிக்கிடுவேன். அப்புறம் பார்த்திங்கன்னா இது வந்து ஃப்ரைடே எடுத்த விளாக்கு. ஃப்ரைடே வந்து லஞ்சுக்கு என்ன பண்ணேன்னு பார்த்தீங்கன்னா, கனவா பெரட்டி ரசம் வச்சுருக்கிறேன். இது எல்லாமே ஒரு லெவல் தேர்ட்டிக்குள்ளே நான் முடிச்சிட்டேன். ஏன்னா எனக்கு வந்து பேங்க்கு போக வேண்டிய வேலை இருக்குது. இந்த வீடியோஸ் நான் எடிட் பண்ணும்போது நாங்கள் வந்து ராமேஸ்வரம் போயிருந்தோம். ஆனால் நான் வந்து இந்த ஒர்க்லாம் பண்ணும்போது எனக்கு ராமேஸ்வரம் போகிறோங்கிறதே தெரியாது. பேங்கில் வந்து முக்கியமான வேலை இருந்துச்சு, குழு சம்மந்தப்பட்ட வேலை. ஏன்னா எங்கள் எங்கள் ஊரில் வந்து மகளிர் மன்றம் சொல்லிட்டு நடத்துகிறேன். அதில் நான் தான் தலைவி. அதனால் வந்து முக்கியமாக போக வேண்டிய ஒரு வேலை இருந்துச்சு. அதுக்காண்டி நான் லோன் அப்ளிகேஷன் போட்டிருக்கோம். அதுக்காக ஃபார்ம் எல்லாம் ஃபில்லப் பண்ணி கொடுக்குறதுக்காக அங்கே நான் போயிட்டேன். நானும் என் சிஸ்டர் தான் போயிருந்தோம். ஹஸ்பண்ட் வந்து தொழுவ போயிட்டாங்க. சரி போயிட்டு வந்துடலாம் அப்படின்னு சொல்லிட்டு நாங்கள் கிளம்பி போயிட்டோம். போய் எங்களுக்கு வேலை முடியும் போது பார்த்தா கரெக்டாக ஒன் ஃபிஃப்டீனுக்கு மேலே ஆயிடுச்சு. அதுக்கடையில் நாங்கள் வந்து தான் கிளம்பி போனது. ஈவினிங் வந்து ஒரு ஃபோர் தேர்ட்டி ஆயிடுச்சு. ஏன்னா வந்து ட்ரெயின் லேட்டு, ஒன் ஹவருக்கு மேலே லேட்டு. அதனால் நாங்கள் வெயிட் பண்ணி தான் போனோம். இப்போ எங்கே இருக்குன்னு பார்த்தீங்கன்னா எங்கள் ஊர் ரயில்வே ஸ்டேஷனில் தான் இருந்தோம். நான் ரயில்வே ஸ்டேஷனுக்கு போக மாட்டேன், எனக்கு ரயில்னாலே பயம். நான் எவ்வளோ வருஷமாயிடுச்சு போய், மொத்தமே ரெண்டு தடவை தான் ட்ராவல் பண்ணியிருக்கேன். ஃபஸ்ட்டு டைமும் நான் ராமேஸ்வரம் தான் போனேன். செகண்ட் டைம் ராமேஸ்வரம் தான் போனேன். பாலத்தில் விழுந்துருமோ அப்படின்னு பயம் எனக்கு. சின்ன பிள்ளையிலேருந்து நான் போக மாட்டேன். இப்போவும் எனக்கு அந்த இது மாறவே இல்லை. பார்த்திங்கன்னா அந்த பிளாட்ஃபாரத்தில் நின்றோம். அங்கேருந்து இங்கே போகணும்னு சொல்லிட்டாங்க. கடைசியில் ஒரு வழியாக அங்கேருந்து இங்கே வந்தோம்.
அப்புறம் பார்த்தா நடக்க முடியலை, படியில் ஏறி நடக்கணுமே நினச்சிக்கிட்டு இருக்கும்போது பார்த்தா பரவாயில்லை, அந்த பக்கத்தில் இருந்து லிஃப்ட்டில் ஏறி இந்த பக்கம் வந்து இறங்குறதுக்கு லிஃப்ட் கொடுத்துருக்காங்க. கடைசியில் ஒரு வழியாக வந்து இறங்கிட்டோம். நாங்கள் போனதுக்கப்புறம் லேட்டாக வர வேண்டிய ட்ரெயின்லாம் சீக்கிரம் சீக்கிரம் போயிடுச்சு, மூணு ட்ரெயின். கடைசியில் ஒரு வழியாக அங்கே போய் இறங்கியாச்சு. அங்கேருந்து இறங்கி சரி ஒரு நிமிஷம் இருங்க எப்படின்னு பார்த்தீங்கன்னா நம்ம பார்க்க போனதே பாம்பன் பாலத்தை தான். ஆனால் அந்த பாலத்துக்கு மேலேயே ட்ரெயின் போனனால நம்ம பாலத்தை பார்க்கவே முடியலையே. அதனால் நான் சொல்லிட்டேன், நெக்ஸ்ட்டு நம்ம வந்து என்னென்னா ட்ரெயின்லேயே திரும்பி ரிட்டன் போக வேணாம், பஸ்ஸில் தான் போகணும், அப்போ தான் நம்ம பாலத்தை பார்க்க முடியும்னு சொல்லிட்டு நாங்கள் வந்து இறங்கிட்டோம். எங்கள் அம்மாவோடைய அம்மா ஊர் பார்த்திங்கன்னா ராமேஸ்வரம் தான். எங்கள் அம்மாவுடைய வாப்பா ஊர் பார்த்திங்கன்னா பாம்பன். அங்கேருந்து இங்கே எப்படி வந்தாங்கன்னு பார்த்தீங்கன்னா எங்கள் அம்மாவுடைய வாப்பாவுடைய அம்மா வந்து எங்கள் ஊர் தான். அதனால் இங்கேருந்து அவங்க கல்யாணம் பண்ணி போய் பாம்பனில் இருக்கலை, இந்த ஊர்லேயே செட்டில் ஆகிட்டாங்க. அதனால் எங்கள் அம்மாவும் ராமேஸ்வரத்தில் இல்லாமல் இங்கே வந்து செட்டில் ஆகிட்டாங்க. மற்றபடி எங்கள் ஃபேமிலியில் எல்லோரும் ராமேஸ்வரத்தில் இருக்கிறாங்க. எல்லா ஃபங்க்ஷனுக்கும் நாங்கள் போவோம், அட்டன் பண்ணுவோம். ஆனால் பஸ்ஸில் தான் போவோம். ரொம்ப சிரமந்தான். பக்கத்தில் பக்கத்தில் ஊர் இருந்தால் அறுபது மாதிரி. இவ்வளோ தூரம் போயிட்டு வர்றதுக்கு எங்களுக்கு கொஞ்சம் கஷ்டமாக தான் இருக்கும். எங்கள் சின்னம்மா எங்களை பார்க்க அடிக்கடி வந்துடுவாங்க. நாங்கள் தான் எப்போயாவது ஒரு தடவை ஆனால் போகிறது. இப்போ கூட எங்களுக்கு ஒரு ஃபங்க்ஷன் இருக்குது. எங்கள் அண்ணன் பொண்ணு வந்து ஏஜ் அட்டன் பண்ணிட்டாங்க. இன்ஷா அல்லாஹ் நெக்ஸ்ட் வீக் நாங்கள் அங்கே போவோம். அப்போ உங்களுக்கு வீடியோஸ்லாம் போடுறேன். எங்கள் வீடு பார்த்திங்கன்னா கலாம் ஸ்டேடியம் இருக்குல்ல, அது பக்கத்தில் தான். எங்கள் எல்லோரும் நாங்கள் எல்லாருமே ஒரே தெருவில் தான் இருப்போம். எங்கள் வீட்டு ஆட்கள் தான் எல்லாருமே அங்கே இருக்கிறாங்க. அந்த லைன் பூரா எங்கள் ஃபேமிலி தான். கலாம் ஸ்டேடியம் முன்பக்கம் பின்பக்கம் எல்லாமே எங்கள் ஃபேமிலி தான் இருக்காங்க. சாரி ஃப்ரெண்ட்ஸ், கலாம் ஸ்டேடியம் சொல்லிட்டேன். கலாம் மியூசியம், கலாம் அப்பா வீடு, அப்துல் கலாம் இருக்காங்கல்ல, அவங்கள தான் சொல்கிறேன். பாதி பேருக்கு என்னையெல்லாம் தெரியாது. ஏன்னா நான் வந்து அவ்வளோக்கா போனது கிடையாது. எங்கள் அம்மாவை தான் போவாங்க முன்னாடி. எங்கள் அத்தா மொத்தா போனதுக்கப்புறம் அவ்வளோக்கா அம்மாவும் அங்கே போகிறதில்ல. எப்போவாது எங்களோட தான் வருவாங்க. எங்கள் மூமா இருந்த வரைக்கும் நான் சின்ன பிள்ளையில அங்கே தான் வளர்ந்தேன். ஆனால் அதுக்கப்புறம் எங்கள் மாமா நான் என் சின்ன பிள்ளையிலே இறந்து போயிட்டாங்க. அதனாலே நான் போனதில்லை அதிகமாக. பாதி பேருக்கு எனக்கு தெரியாது. நம்ம போய் அறிமுகப்படுத்தினால் மட்டும்தான் நம்மளுக்கு தெரியும் யார் எவடம்னு. மற்றபடி பாதி பேர் எனக்கு தெரியாது. சக்கிமங்கலம் சக்கிமங்கலமாக என்னமோ சொல்லுவாங்க, அங்கேயும் எங்கள் அக்காலாம் இருக்குது. எங்கள் பெரியம்மா வீடு அங்கேயும் இருக்குது. அங்கேயும் நாங்கள் போவோம். இப்போ நாங்கள் வந்து எல்லாம் ஒரு பக்கம் இருக்கட்டும். இப்போ நம்ம வந்து ரயில்வே ஸ்டேஷன்லேருந்து இறங்கி நேராக ஒரு பஸ்ஸை பிடிச்சி மெயின் இடத்துக்கு போயிட்டோம். மெயின் இடத்துல போய் அங்கே உள்ள இடத்தையெல்லாம் சுற்றி பார்த்துட்டு, ஏன்னா பசங்க சொல்லிட்டாங்க வந்ததும் வந்தோம் எல்லாத்தையும் சுற்றி காமிச்சிட்டு போங்கம்மா, அவ்வளோ தூரம் வந்துட்டு எதையும் பார்க்காம போகக்கூடாதுன்னு. சரி வாங்க அப்படின்னு சொல்லிட்டு அப்படியே ஒரு ரவுண்ட்ஸ் அடிச்சுட்டு ஆட்டோவை பிடிச்சி அப்படியே வேர்க்கோடு பஸ் ஸ்டாப்புக்கு வந்துட்டோம். வேர்க்கோடு பஸ் ஸ்டாப்பில் பார்த்தீங்கன்னா ஆதிராஸ் பேக்கரி திறந்துருக்காங்க. ஐயங்கார் பேக்கரி, ஆதிராஸ் ரெண்டும் ஒரே கம்பெனிக்காரவங்க தான், அண்ணன் தம்பி அவங்க திறந்துருக்காங்க. எங்கள் ஊர் கடையாச்சே ராம்நாடு கடை வந்து இப்போ பார்த்தீங்கன்னா ராமேஸ்வரத்தில் இருக்க நம்ம போகாமல் போகக்கூடாதுன்னு அங்கே போய் ஒரு விசிட் பண்ணி அப்படியே அங்கே உள்ள திங்ஸ்லாம் வாங்கி சாப்பிட்டுட்டு பசங்களுக்கும் வாங்கி கொடுத்துட்டு வந்து நைட் டின்னர் இது தான், உருளைக்கிழங்கு பொரிச்சு. அப்புறம் பார்த்திங்கன்னா ஏன்னா பொண்ணுக்கு வந்து உருளைக்கிழங்கு, எங்களுக்கு வந்து கனவா, அப்புறம் வந்து ரசம் வச்சு சாப்பிட்டாச்சு.
ஏன்னா பொண்ணு வந்து கனவா சாப்பிட மாட்டா, அதனால தான். இது வந்து next day early morning five தேர்ட்டிக்கே நாங்கள் இங்கேருந்து கிளம்பிட்டோம் மதுரைக்கு போகலாம்னு சொல்லிட்டு. பார்த்தா வண்டி வந்து டிராஃபிக்கில் உருளுது உருளுது உருண்டுக்கிட்டே தான் இருக்குது. ஏன்னு பார்த்தீங்கன்னா நம்ம சிஎம் சார் வந்து விசிட் பண்ணியிருக்காங்க மதுரைக்கு. என்னென்னு பார்த்தீங்கன்னா ரோட் ஷோ நடக்குது. எங்களுக்கு முத நாளே தெரியும் அந்த ஷோ நடக்குதுன்னு சொல்லிட்டு. ஆனால் மறுநாள் வந்து கிளியர் ஆயிரும்னு நினச்சோம். ஆனால் அவங்க வந்து ரெண்டு நாள் விசிட் பண்ணியிருப்பாங்க வேலை. சரி இருக்கட்டும் நம்ம போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு போனோம். ஒரு பிரச்சனையுமே இல்லை, நாங்கள் போயிட்டு நல்லபடியாக வந்துட்டோம். என்ன இது ட்ரா கொஞ்சம் டிராஃபிக் அதிகமாக இருந்துச்சு. நார்மலாகவே மதுரையில் எப்போவுமே டிராஃபிக் தானே, இப்போ கொஞ்சம் ரொம்பவே அதிகமாக இருந்துச்சு. என்னென்னு பார்த்தீங்கன்னா நம்ம ஃபஸ்ட்டு எடுத்தோன்னா சரவணா ஸ்டோருக்கு தான் நான் போனேன். போய் கொஞ்சம் பசங்களுக்கு தேவையான திங்ஸ் வாங்கலாம்னு சொல்லிட்டு பார்த்தா அங்கே தான் அதிகமான கூட்டம் க்ரௌடுமாக இருந்தனால பஸ்ஸை வந்து மாட்டுத்தாவணிக்கு வர்றதுக்கு வந்து சரவணா ஸ்டோர் பக்கமாக வரலை. எப்படின்னு பார்த்தீங்கன்னா அந்த மீனாட்சி மிஷன் ஹாஸ்பிட்டல் வழியாக தானே போகும். இப் அந்த பக்கம் போகாமல் வேறு வழியாக மாற்றி விட்ருந்தாங்க. அதனாலே நாங்கள் எப்போவும் வந்து சரவணா வாசலில் இறங்கலான்னு பார்த்தா இறங்க முடியாதனால மாட்டுத்தாவணியில் இறங்கி அங்கேருந்து நடந்து தான் வந்தோம். நீங்களே பார்த்தீங்கன்னாலே தெரியும் பாருங்கள் எவ்வளோ க்ரௌடாக இருக்குன்னு சொல்லிட்டு. நாங்களும் சிஎம் சாரை பார்க்கலான்னு தான் பார்க்குறேன், ஒரு நாள் கூட பார்க்கவே முடியலை. நான் போகிற நேரம்லாம் அவங்க வந்திருக்காங்க, ஆனால் என்னால் மீட் பண்ண முடியல. சாரி மீட் பண்ண முடியலை. இல்லை அவங்கள அவங்களெல்லாம் நம்மளால் மீட் பண்ண முடியுமா? முடியாது. இப்படி பார்க்கலாமே அப்படின்னு நினச்சிட்டு பார்த்தோம், பார்க்க முடியலை. நாங்கள் தான் ஏர்லி மார்னிங்காக புறப்பட்டு போயிட்டனால கடை கூட ஓப்பன் பண்ணல. நாங்கள் அங்கே போய் உட்காந்துட்டு தான் வீடியோ நான் எடுத்தேன். முகப்பிலே உட்காந்துட்டேன். என்ட்ரன்ஸ்லேயே சோபா போட்டிருப்பாங்கல்ல, அதில் உட்காந்தாச்சு. உட்காந்துக்கிட்டு தான் பார்த்துக்கிட்டு இருந்தேன். அதோட சரின்னு சொல்லிட்டு நாங்கள் போய் கீழே போய் எங்களோட திங்ஸ் எல்லாம் கொடுத்துட்டு மேலே வரும்போது தான் சிஸ்டர் எல்லாருமே வேலைக்கு வந்து ஜாயின் பண்ணுறதுக்கு வந்துக்கிட்டு இருக்காங்க, பிரதர் எல்லோரும். நெக்ஸ்ட்டு வந்து நான் வந்து சர்ப்ரைஸ் கிஃப்ட்டு கொடுக்குறதுக்காக சில திங்ஸ்லாம் வாங்கியிருக்கிறேன். அதை வந்து பார்த்திங்கன்னா இப்போ வந்து என்னால் வீடியோஸில் போட முடியலை, அதனால் நான் இன்றைக்கி வீடியோஸில் அதை போடலை. அது போடுறதுக்கு இன்ஷால்லா இந்த மந்த்து தான் அந்த இது இருக்குது, அந்த வீடியோ போடுறது. இன்ஷால்லா அடுத்தடுத்த வாரங்களில் நான் அதை போடுறேன், அப்போ பாருங்கள். ஏன்னா இப்போ போட்டோம்னா கிஃப்ட்டு என்னென்னு பார்த்துருவாங்கல்ல, அதனால நான் போடலை. பாருங்கள் எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு. இது சார் வந்துட்டு போனதுக்கப்புறம் எடுத்த வீடியோ. கொஞ்ச நேரத்துலேயே கிளியர் ஆகி அழகாக ஆயிடுச்சு. இருந்து இங்கே இப்படி நடந்துச்சா அப்படின்னு தெரியாத அளவுக்கு ஆயிடுச்சு. அந்த கொடி மட்டும்தான் இருந்துச்சு. நான் நினச்சிருக்கேன் ஒரு சில நேரத்தில், ஏன்னா நம்ம இதெல்லாம் பார்த்தது இல்லைல்ல, இப்படி ஒரு மீட்டிங் நடக்கும்போது மீட்டிங் முடிஞ்சோன்னே அது எப்படி இருக்கும்னு தெரியாது. இப்போ தான் நான் ஃபஸ்ட் டைம் பார்த்தேன். அப்போ உடனே கிளியர் பண்ணி கொடுத்துருவாங்க வேலை. பரவாயில்ல, நம்ம ஊர் வந்து எப்போவுமே பெஸ்ட்டு தானே. ஸ்கூல் ஐட்டம்லாம் ஸ்கூல் திங்ஸ்லாம் தேவையானதெல்லாம் வாங்கிட்டு ஸ்கூல் பேக் எல்லாம் வாங்கிட்டு அப்படியே ஒரு ரவுண்ட்ஸ் வந்தேன். இது கிஃப்ட் சென்டரு. இது வந்து எங்கேன்னு பார்த்தீங்கன்னா சரவணா ஸ்டோரில் தான். நம்மளுக்கு என்னென்ன தேவையோ அந்த திங்ஸ் பூரா இருக்கும் இங்கே. யாருக்கு என்ன தேவையோ வாங்கிக்கலாம். எனக்கு பிடிச்ச மாதிரி சில திங்ஸ்லாம் இருந்துச்சு, பார்க்க கண்ணை பறிச்சிச்சு. அதனால் நான் ஒரு சில திங்ஸை வந்து அப்படியே வீடியோ எடுத்தேன். கொஞ்சம் வித்தியாசமாக இருந்தால் யாருக்குமே பார்க்குறதுக்கு ஒரு அழகாக இருக்குன்னா எல்லாருமே விரும்பி பார்க்க தானே செய்வாங்க. அந்த மாதிரி தான் எனக்கு பார்க்க ரொம்ப பிடிச்சிருந்துச்சி. அதோட பார்த்து ஒரு சின்ன கிளிப் எடுத்துக்கிட்டேன். உங்களுக்கும் பிடிச்சிருந்துச்சின்னா மறக்காமல் லைக் பண்ணிக்கோங்க. யாரெல்லாம் வாங்க போன திங்ஸ் ஒன்று இருக்க, இது பார்க்க கண்ணை பறிக்குன்னு சொல்லிட்டு இந்த இடத்த சுற்றி சுற்றி வந்தீங்க என்ன மாதிரி மறக்காமல் கமெண்டில் சொல்லுங்கள்.
இதெல்லாம் பார்த்துட்டு எப்படியுமே பார்க்காம வர மனசு வருமா? வித்தியாசமாக இருக்க போகும்போது அதை எப்படியுமே ரசித்து பார்க்குறது தானே எல்லாருக்கும் உள்ளது தானே. இயற்கையை ரசித்து பார்க்குறது எல்லாருக்கும் உள்ளது. அதே மாதிரி இதுவும் ஒரு வித்தியாசமானது தானே. எனக்கு ரொம்ப பிடிக்கும் இப்படிலாம் பார்க்குறதுக்கு. அதனாலே நானும் என்னோடய பையனும் இதை தான் விரும்பி பார்த்துக்கிட்டு இருக்கேன். கூப்பிட்டுக்கிட்டே இருக்காங்க. டைம் ஆயிடுச்சு, வாங்க போயிடலாம். மணி லெவல் தேர்ட்டி ஆக போகுது. நம்ம இங்கேருந்து போனாதான் இனி விளக்குத்தூண் போயிட்டு நம்ம கிளம்புறதுக்கு டைம் ஆகும். நம்ம வாங்க வந்த ஜாமான் இன்னும் வாங்கலை. வீட்டுக்கு தேவையான திங்ஸ் மட்டும்தான் வாங்கியிருக்கிறேன். இன்னும் கடைக்கு தேவையானதெல்லாம் வாங்கலை. வா போவோம்னு சொல்லிட்டு கூப்பிட்டுக்கிட்டே இருந்தாங்க. சரி இந்த வர்றேன் இந்த வர்றேன்னு சொல்லிட்டு ஒரு ஆஃப் அன் ஹவர் நான் இதெல்லாம் அப்படியே வீடியோ எடுத்தேன். பார்க்கும்போதே என்ன சொல்கிறதுன்னு தெரியல. இதெல்லாம் வாங்கி வீட்டில் வைக்கணும் போல் இருக்குது. ஆனால் வந்து காசு தான் இல்லை. அந்த அளவுக்கு காசும் இல்லை. வீட்டில் வந்து ஸ்பேஸும் இல்லை வைக்கிறதுக்கு. கப்போர்டெலாம் நம்மள்ட்ட இல்லை. இதெல்லாம் பார்க்குறதுக்கு எனக்கு அப்படியே ரொம்ப பிடிக்கும். இந்த ரோபோட்டு தேசிய கொடியை பிடிச்சிக்கிட்டு ஆட்டிக்கிட்டு இருக்கிறது, இந்த மாதிரி உள்ளதெல்லாம் பார்த்துக்கிட்டு எனக்கு ரொம்ப ஆசை இதெல்லாம் வாங்கணும்னு சொல்லிட்டு. இன்ஷா அல்லா ஒவ்வொன்றா தானே வாங்கினே, அல்லா எப்போ நாடி இருக்கானோ அப்போ தானே அதெல்லாம் வாங்க முடியும். இன்ஷா அல்லா வாங்குவோம். அதனால் உள்ள பர்ச்சேஸ்லாம் முடிச்சுட்டு வாங்க சாப்பிட்டு போயிடுவோம் அப்படின்னு சொன்னேன். என்னோடய ஹஸ்பண்ட் இல்லை நான் சாப்பிடலை, அப்புறம் தான் சாப்பிடுவோம் அப்படின்னு சொல்லிட்டாங்க. எனக்கு பசி கிடந்துச்சி. சரி ஏதாவது சாப்பிட்லான்னு பார்த்தேன். யாருமே சாப்பிடலைன்னா நம்ம மட்டும் எப்படி சாப்பிட மனசு வரும்? அதோட நானும் சாப்பிடல. சரி ஏதாச்சும் வாங்கலாம்னு சொல்லிட்டு பப்ஸு அப்புறம் டீ ரெண்டும் வாங்கிட்டு வந்தேன். அப்புறமேல கேட்டேன், எங்கள் பிரியாணி வாங்கிட்டு போமா, அங்கே சூப்பராக இருக்குமா பிரியாணி, அங்கங்கே போய் வாங்குறதுக்கு இங்கேயே வாங்கிடலாமான்னு சொன்னா அவங்க கேட்கல. என்னோடய பையன் எனக்கு வாங்கித்தாங்கம்மான்னு சொன்னால் நல்ல வேலையாக போச்சுன்னு சொல்லிட்டு நான் ஒரு சாப்பாடு வாங்கினேன். அப்புறம் நானும் அவனும் வச்சு சாப்பிட்டுட்டோம். வேனில் ஏறி நாங்கள் எப்படியும் ஒரு ஒன் ஹவர் வெயிட் பண்ணோம். நடந்து போக வெயிலாக இருக்குது, நம்ம வண்டியில் போயிடலான்னு பார்த்தா வண்டி எடுக்கவே மாட்டேன்ட்டாங்க. அப்புறம் நாங்கள் ஒரு வழியாக நடந்தே வந்துட்டோம். அப்போ வண்டியிலே என்னுடைய பையன் வந்து சாப்பிட்டுட்டான் பசிக்குதுன்னு சொல்லிட்டு. சரி ஓகே நல்ல வேளை நம்ம வாங்கணும் அப்படின்னு சொல்லிட்டு சாப்பாடு கொடுத்துட்டு அப்படியே ஒரு வழியாக நடந்து வந்தாச்சு மாட்டுத்தாவணி பஸ் ஸ்டாண்டுக்கு. ரொம்ப கால் வலியாக தான் இருந்துச்சு. ஏன்னா ஆட்டோ வந்து எனக்கு ஆப்ரேஷன் பண்ணியிருக்கனால குலுக்குமா, அதனால இந்த ஆட்டோவில் போகிறதுக்கு கொஞ்சம் பயம். நான் வண்டி பிடிச்சி தான் போகிறது இங்கேருந்து. அந்த டைம் தான் சரி பஸ்ஸில் போய் பார்ப்போம்னு சொல்லிட்டு போனேன். ஆனால் நான் பஸ்ஸில் போயுமே சேர் ஆட்டோவில் போகாமல் நார்மலாக சின்ன ஆட்டோ இருக்கும்ல, அதான் நாங்கள் பிடிச்சி போனோம். டூ ஹண்ட்ரட் ஃபிஃப்டி ருபீஸ் கேட்டாங்க. ஏன்னா சேர் ஆட்டோனா ஒரு ஆளுக்கு முப்பது ரூபா தான். இது வந்து பார்த்திங்கன்னா நம்ம சொந்தமாக தான் பிடிச்சி போனோம். ஏன்னா சேர் ஆட்டோ வந்து ரொம்ப குலுக்கும், அதனால் எனக்கு அதில் வேணாம்னு சொல்லிட்டு இதில் போனேன். அழகாக சரவணா ஸ்டோரில் வந்து நம்ம இவ்வளோ தௌசண்ட்க்கு எத்தனையோ டென் தௌசண்ட்க்கு டுவெல் தௌசண்ட்க்குலாம் நம்ம வந்து ஜாமான் வாங்குகிறோம். அவங்க வந்து அது என்ன ஒரு டைம் போட்டு வச்சுருக்காங்களாம், ரெண்டு மணிக்கு மேலே தான் நாங்கள் வண்டியை எடுப்போம் அப்படின்னு சொல்லிட்டு. இப்போ ராம்நாட்லேருந்து நம்ம வந்து அந்த கடையை விரும்பி போய் நம்ம எல்லாம் பண்ண போகும்போது அவங்க வந்து எடுத்தால் என்ன வண்டியை, இப்போ வந்து கஸ்டமர் ஏறினா வண்டியை எடுப்பேன்னு சொல்கிறாங்க. அது கரெக்டு தான். எப்படின்னா சொல்கிறாங்க ஒரு அஞ்சு பேருக்கானலாம் எடுக்க முடியாது, ஐம்பது பேர் ஏறினா தான் எடுக்க முடியும். நாங்கள் வெயிட் பண்ணும்போது எங்களோட சேர்ந்து ஒரு இருபது பேர் இருபத்தஞ்சி பேராவது அந்த வண்டியில் இருந்திருப்பாங்க. ஆனால் வண்டிக்காரவங்க வரவே கிடையாது. கடைசியில் வந்து ஒரு பொண்ணு வந்து இன்னும் வண்டி எடுக்கலையே, ஒரு மணிக்கு ஒன்றரை மணிக்கு மேலே தான் எடுப்பாங்களாம், மணி பன்னெண்டரை ஆச்சு, எங்கள் ஊர் பஸ் பன்னெண்டரைக்கு வந்துருன்னு சொல்லிட்டு அந்த பொண்ணு இறங்கி போயிடுச்சு. அப்போ அந்த பொண்ணோட ஃபேமிலியில் பார்த்தீங்கன்னா ஆறு ஏழு பேர் போயிட்டாங்க. இப்படியே ஒவ்வொருத்தராக இறங்கி போயிட்டாங்களா. அப்போ எப்படி அங்கே வண்டியில் கூட்டம் இருக்கும்? கடைசியில் நாங்களும் ஒன் ஹவராக வெயிட் பண்ணி எல்லோரும் இறங்கி போகவும் நாங்களும் இறங்கி வந்துட்டோம். ஆட போய் அங்கே போய் நான் சொல்லிட்டு வந்தேன், மேனேஜர் மாதிரி அங்கே உட்காந்து ஒருத்தவங்க எழுதுவாங்க வண்டி போகிற டைம் இதுகளை, என்ன சார் இப்படி பண்ணுறீங்க, நாங்கள் இவ்வளோ தூரத்துலேருந்து வர்றோம்ல, இல்லைம்மா எல்லாரையும் நாங்கள் வண்டியில் ஏற்றோம். நாங்கள் வந்து ஜாமான் வாங்கினக்கு பேட்டு அப்புறம் டென்னிஸ் பேட்டு எல்லாம் வச்சுருந்ததை பார்த்துட்டு, இப்போ நீங்கள் பிரச்சனை இல்லைம்மா, அவ்வளோ ஜாமான் வாங்கியிருக்கே வெயிட் பண்ணுறேன், சும்மா அங்கிட்டு இங்கிட்டு நிற்கிறவங்க கூட வந்து வண்டியில் ஏறிக்கிட்டு ஸ்டாப்பில் போய் இறங்குறதுக்காக பார்க்குறாங்கம்மா, அதனால தான் நாங்கள் வண்டி எடுக்கலைன்னு சொன்னாங்க. சரி ஓகே, அவங்க இதில் அவங்க கரெக்டாக சொல்கிறாங்க, நம்ம இதில் நம்ம கரெக்டாக சொல்கிறோம், ஓகே அப்படின்னு சொல்லிட்டு அதோட அங்கேருந்து கிளம்பி போயாச்சு. எங்கள் ஹோல்சேல் கடையில் அப்புறம் ஏகே அகமதில் எல்லா இடத்துலையும் பர்ச்சேஸ் பண்ணிவிட்டு அப்புறம் நாங்கள் வந்து சேர்ந்துட்டோம். இப்போ நாங்கள் பஸ்ஸில் தான் வந்துக்கிட்டு இருக்கோம். என்னுடைய பையனுக்கோ குஷியை பார்க்கணுமே, அவன் என்ன பண்ணான்னு பார்த்தீங்கன்னா, பேட்டை வந்து கியர் போடுறதுன்னு வச்சுக்கிட்டு டென்னிஸ் பேட்டை வந்து கண்ணாடியை நான் பார்த்தேன் வண்டி ஓட்டுறேன்னு சொல்லிட்டு டிரைவர் எத்தனை ஸ்பீடில் வண்டி ஓட்டுறாரோ அதை பார்த்து பார்த்து நான் எழுபதில் போகிறேன், நான் ஐம்பதில் போகிறேன், நான் செகண்ட் கியர் போடுறேன், அப்படியே வழி நடுவு பேசிக்கிட்டே வந்தான். ஒரு வழியாக நாங்கள் ராம்நாடு ரீச் ஆகிட்டோம். அவ்வளோதான். Next day early morning five தேர்ட்டிக்கெலாம் எடுத்தாச்சு. ஏன்னா ஸ்கூல் இன்றைக்கி ரீ ஓப்பன் பண்ணுறாங்க, அதனால தான் ஃபஸ்ட் டேவே லேட்டாக போகக்கூடாதுல்ல. அதனாலே நேரத்தோட எழுந்திரிச்சி சுடு தண்ணி போட்டு பசங்களையும் குளிக்க ஊற்றியாச்சு. அம்மா வந்து தக்காளி சட்னி வச்சு இட்லியை வச்சு தோசை சுட்டிருந்தாங்க. சாப்பாடு கொடுத்து அனுப்பியாச்சு. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், உங்கள் வீட்டில் எப்படிலாம் முடிஞ்சு ஸ்கூல் டே இன்றைக்கி? வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.